வணக்கம் Thargini Shanmuganathan அவர்களே மற்றும் இணைந்திருக்கும் இணையவர்களுக்கும் வெற்றி தெய்வத்துக்குள் இணைத்துக் கொள்வோம். வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாகமான வணக்கம். பாமுக அதிபருக்கும் இணைந்திருக்கிற எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பா டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து புரட்டாதி ஆறாம் நாள் பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்ற செப்டம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்துள்ளோம். இன்றைய குறள் அஞ்சுவ தோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா என்ற குறளுடனும், இன்றைய பழமொழி ஏழைக்கு இரங்கி வேலைக்கு உதவு என்ற பழமொழியுடனும் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். இனிய காலை உற்சாகமான வணக்கத்துடன் உங்கள் எல்லாரையும் வரவேற்றபடி இணைந்து எழுதி சிறப்பித்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறியபடி இணைந்து வாசிக்க இணையவர்களாக இணைகிறீர்களா என்று உங்களையும் ஆர்வப்படுத்தி முதல் வரியினை தந்து ஊக்கம் தந்து எங்களை எழுத வைத்திருக்கிறார் பாமக அதிபர் அவர்களுக்கு முன்வாய் நன்றி கூறி இன்றைய பெற்றோரே தெய்வத்திற்கான வரிகள்: வீட்டில் சிறிய வயதில் உற்ற சொந்தங்கள் நாட்கணக்காக தங்கி கூடியிருந்து பலகாரங்கள் செய்து தடல் புடலாக சமைத்து ஆயத்தப்படுத்திய வீட்டு வைபவம் ஒன்றின் முதல் நாட்கள் ஞாபகங்கள் அவ்வேளை குதூகலங்கள் என்ற வரிகளை பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை உயிரூட்டுவோம் என்று இணைத்திருக்கிறார் பாமக அதிபர். அவருக்கு முன்வாய் நன்றி கூறி எழுதி இங்கு பலர் எழுதியிருக்கிறீர்கள். அவர்களில் முதலில் முந்திக் கொள்கிறார் தவமலர் கல்விராஜன் அவர்கள். பெற்றோரே தெய்வம் வரிகள்: சிறிய வயதில் உற்ற சொந்தங்கள் கூடி மகிழ்ந்த நாட்கள் என நினைத்த போது எமது வீடு குடி போன நினைவுக்கு வருகிறது. எனது ஐயாவின் சகோதரர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருந்தார்கள். அம்மா ஒருவேளை ஒரே ஒரு பிள்ளை, அதனால் அவருக்கு ஒருவரும் வரவில்லை. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே ஒரே ஆரவாரம், ஒரே வரிசையில் பாய் விரித்து பல கதைகள் கதைத்து சிரித்து மகிழ்ந்தோம்.
மற்றவர் வாசிக்கணும். ஏன் நின்றுட்டுது?
விடைபெற்றுட்டா?
சரி, எந்த யாருடைய வரி படித்து கொண்டிருந்தார்?
இல்ல.
தவமலர் அவர்களுடையது.
த தவமலர் முதலாவது வரி தான்.
ஆ.
சரி, யாரிடம் இருக்கிறது?
ம்.
அம்மா அனைவரையும் அணைத்து உபசரித்து வீடு புகுதல் விழா மிக மகிழ்ச்சியாக இருந்தது.
எங்கட
நிறைய சமையல் பலகார வகைகள், ஒரே கலகலப்பு. இந்த நாள் என்றும் மறக்க முடியாது.
மிக்க நன்றி சந்தி, மிக்க மிக்க நன்றி. உம் அடுத்ததாக இரண்டாவதாக இணைகிறார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள். பெற்றோரே தெய்வம். எனக்கு ஞாபகத்தில் என் சித்தியின் திருமணமாகும். முதல் நாள் மரக்கறிகளை வெட்டி வைக்கும் பெண்கள் ஒரே கூட்டமாய் கலகலப்புடன், பந்தல் போடும் ஆண்கள் பரபரப்புடன், பாட்டும் பெரிய சத்தத்துடன் காதினிலே ஒலிக்க, எனது வேலை வந்து நிற்கும் உறவுகளுக்கு பக்கத்து வீட்டு அன்றி குசினிக்குள்ளிருந்து டீ ஆத்தி தருவார். அதை எல்லோருக்கும் கொடுப்பதாக இருந்தது. இரவு நித்திரை குறைவாக இருந்தது. இந்த கலகலப்பான நாள் இனி வராது எனும் கவலையுடன் என்று இணைத்திருக்கிறார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள். நன்றி அவருக்கு.
இப்போ ராணி சம்பந்தர் அவர்கள் இணைகிறார். வரிகளை வாசிக்க இங்கே
யாரும் இல்லை இங்கே.
யாரும் இல்லை.
நான் வாசிக்கலாமா?
நியூஸ் அவர்கள். ஆம்.
ஆம்.
பெற்றோரே தெய்வம், ராணி.